Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three thirty two P M, date வந்து fourth June twenty twenty four. பார்க்க போகிறது வந்து வெனஸ்டே மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ வெனஸ்டே பொறுத்த வரைக்கும் நமக்கு பேங்க் Nifty யோட எக்ஸ்பைரி இருக்குது, தேர்ஸ்டே Nifty யோட எக்ஸ்பைரி இருக்குது. இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தது. ஸோ எலெக்ஷனோட ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிஜேபி தான் ஜெயிச்சாங்க. இருந்தாலும் மார்க்கெட்டில் பிஜேபி தான் அதிகமாக ஜெயிக்கும்னு எதிர்பார்த்ததுல காங்கிரஸ் கொஞ்சம் பீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸ்ன்னு சொல்றதை விட மற்ற கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? மேற்கு வங்கத்தில் இருக்கிற வேற கட்சி, அதுக்கப்புறம் Tamil நாட்டில் வந்து டிஎம்கேவோட பவர். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அதர் கண்ட்ரி அதர் பொலிட்டீஷியன்ஸோட சோர்ஸ் அங்கே அதிகமாக இருந்ததுனால பாஜகவுக்கு சற்று பலவீனம் ஏற்பட்டுச்சு. அதனால மார்க்கெட்டு கொஞ்சம் அதாவது பேனிக் ட்ரேடிங்கில் கீழே இறங்குச்சு. ஸோ அந்த வால்யூம் வந்து ஃபுல்லாக அடி வாங்குச்சு. எதில் அடி வாங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா Nifty ஃபிஃப்டியில் அடி வாங்குச்சு. பெரும் மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு பேனிக் பொசிஷன்ஸ்ல நிறையா பேர் எக்ஸிட் ஆனாங்க. ஆனால் நான் ரெக்வஸ்ட் பண்ணது வேண்டான்னு சொல்லிட்டோம். ஸோ எக்ஸிட் ஆகுற அளவுக்கு எந்த ஒரு சுச்சுவேஷனும் நடக்கல. ஸோ நம்ம இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன் டே சார்ட் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ட்ராப் லைன்ல தான் ஹிட் ஆயிருக்கு. ட்ராப் லைன் அப்படின்னா இறங்குற மாதிரி காமிச்சிட்டு ஏறுறது. ஸோ இவ்வளவு தூரம், அதாவது almost twenty one two sixty five வரையும் வந்தவங்க ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தௌசண்ட் ருபி பாயிண்ட்ஸ் திருப்பி மேலே போனாங்க. ஒரு ஆமாம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்டக்க மேலே போனாங்க மறுபடியும். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வாலெட்டை கொடுத்தாங்க. எனிவே நம்ம ஒரு சேஃப்டி ப்ரீகாஷன்ஸ் அப்படின்னு வச்சிருக்கோங்கிறதுனால இந்த பொசிஷனை நம்ம பிரேக் அவுட் எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸ் எயிட்டி ஃபோர் வரையும் மார்க்கெட்டு கரெக்ஷன்ஸை ட்ரை பண்ணும். இந்த இடத்த பிரேக் ஆனதுனால நான் சொல்றேன். இது உண்மையிலேயே பிரேக் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வாலட்டைலால பிரேக் ஆச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டிக்கு இந்த இடத்த நம்ம சப்போர்ட்டா வச்சுக்கலாம். அதுக்கு மேல இருந்ததுன்னா ஹோல்ட் பண்ண வேண்டாம். So twenty thousand six eighty four அப்படிங்கிற பொசிஷன் ஹிட் ஆயிட்டு திருப்பி மேலே ஏற முயற்சி பண்ணும். கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இறங்குச்சுன்னா இந்த இடத்துல நம்ம மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகணுங்கிறது தான் என்னோட மீனிங். சரிங்களா? நாளைக்கு சடனா மேலே மார்க்கெட் எடுத்துட்டு வந்து சஸ்டைன் பண்ணி நிற்கும். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் இங்க இருந்து டிராவல் ஆகும். ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டு மற்ற ஏஷியன் கண்ட்ரிஸோட மார்க்கெட்லாம் கிளியரா இருக்கு இல்லையா? ஸோ மறுபடியும் இந்த இடத்துக்குள்ள மார்க்கெட் வந்து நிறுத்திடுவாங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து டிராவல் ஆகும். அப்படி இல்லை டிராவல் ஆகலை அப்படின்னா நமக்கு இங்க இருந்து அதுக்கப்புறமா வேற எந்த ஃபாண்ட் யூஸ் பண்றாங்க, எந்த மாதிரி type of range bound use பண்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணலாம். நாளைக்கு நம்ம பெரும்பாலும் கால் ஆப்ஷன்ஸ் தான் சாரி ஃபாலோ பண்ணுவோம். ஸோ புட் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளால கெஸ் பண்ண முடியும். இப்போதைக்கு கால் ஆப்ஷன்ஸ் எடுத்திருந்தாலும் தைரியமாக ஹோல்ட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆயிரம் பாயிண்ட் நாலாயிரம் பாயிண்ட் அப்படிங்கிறது கரெக்ஷன்ஸ்ல வர விஷயங்கள். அதனால அதை பார்த்து நம்ம பேனிக் ஆக வேண்டாம். அதே மாதிரி நம்ம நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவரை அது கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை போக போகிறாங்க, ஃபிஃப்டி டூ வீக் ஹை வர போகிறாங்க. ஸோ அது பிரேக் அவுட் ஆவாங்க. அதே மாதிரி கோல்கேட்டும் பாருங்கள், அதுவும் fifty two week break out வருவாங்க. கோல்கேட் இந்தியா ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா two thousand eight fifty, two thousand nine sixty இதெல்லாம் பிரேக் அவுட்டில் இருக்குது. ஸோ அதுக்கு நியரஸ்ட் டார்கெட் ட்ரை பண்ணுவாங்க அவங்க. ஓகேவா? ஸோ கோல்கேட்டும் அதுவும் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி க்ரூட் ஆயில் இன்னைக்கு வாட்ச் பண்ணுங்கள். புட் ஆப்ஷன்ஸில் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட்ஸில் வச்சு நம்ம புட் ஆப்ஷன்ஸ் இப்போவே எடுக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருக்கும். ஓகே, ஸோ க்ரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது ஒரு சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஃபைவாக நல்லா விழுந்திருக்காங்க. இந்த நேரம் ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்திருந்தால் நல்லா லாபம் பார்க்கலாம். இப்போ எடுத்தீங்கனாலும் லாபம் இருக்குது. சிக்ஸ் தௌசண்டை நோக்கி ட்ராவல் பண்ணும் க்ரூட் ஆயில். பிரேக் அவுட் ஆயிடுச்சு, கிராஸ் லைன் பிரேக் அவுட் ஆயிருக்காங்க, பிரேக் இந்த spot. So six thousand two ஹண்ட்ரடை stop லாஸாக வச்சு நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டார்கெட் சிக்ஸ் தௌசண்டாக வச்சுக்கலாம். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இந்த கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.